ஆனா இந்த ரெண்டு மண்டபத்தையும் வைரக்கல்லால செய்திருக்காங்க.
ஓகே ஓகே சரி. ஓ
பல மாதங்கள் நடந்து சென்ற அந்த காலத்திலே இந்த போக்குவரத்து வசதியும் இல்லை, இந்த தொடர்பாடல் வசதியும் இல்லாத காலத்திலே ஆட்சியாக அங்கிருக்கக்கூடிய கதிர்காமத்து இறைவனை தங்கள் தங்கள் ஊர்களிலே வைத்து வழிபாடு செய்கிற ஒரு மரபு மரபு காலம் தொடக்கம் இரண்டு நாக வடிவங்களும் வேரோடு சேர்த்து வழிபாடு செய்யப்பட்டு வந்து வருகிறது இருக்கிறது.
ம் ஓ
ஆகவே இது ஒரு சமாதி ஸ்தலம் என்கிற ஒரு பெருமையும் இங்கே இருக்கிறது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் நீர்வேலியில இருக்க செல்ல கதிர்காமம் என்ற ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பெருசா தெரியாத பல பேருக்கு அறிஞ்சிராத ஒரு கோவிலா இருக்கு. இதுக்கும் இந்த செல்ல கதிர்காமத்துக்கும் கதிர்காம கோவிலுக்கும் நேரடி தொடர்புகள் இருக்காம் என்னும் சொல்லப்படுது. ஸோ இதோட வரலாறு என்ன, இதோட அற்புதங்கள் என்ன, இதோட தனித்துவம் என்ன என்றதை தான் இந்த வீடியோடாக பார்க்க போறோம். இது கதைப்போமா வீடியோவோட இரண்டாவது வீடியோ. ஸோ இதை மாதிரியான கணக்கா வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்துருங்க. இந்த வீடியோல இந்த கோவில் பற்றிய பல அற்புதங்கள், பல வரலாறுகள் பற்றி தொடர்ந்து கதைக்க போறோம். வாங்க கதைக்கலாம். இது அப்படியே கதிர்காமத்தோட ஷேப்ல, அந்த முன் வாசலோட ஷேப்ல தான் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட கதிர்காமம் ஒரிஜினலான ஒரு கதிர்காமத்தோட ஷேப்ல தான் அப்படியே கட்டியிருக்காங்க. ஆஹ் உள்ள வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கு இந்த கோவில்ல சப்பர திருவிழா நடந்துருக்கு. இது பன்னெண்டு நாள் திருவிழாவா நடக்கிறது. ஸோ அந்த வகையில இன்றைக்கு சப்பர திருவிழா ப பதினோராவது திருவிழா நினைக்கிறேன். நாளைக்கு தேரண்டவுடைய பதினோராவது பத்தாவது திருவிழா. ஆஹ் இன்றைக்கு சப்பர திருவிழா. இன்றைக்கு தான் முதல் முதல் சப்பரம், நேற்று வெள்ளோட்டம் நடந்திருக்கு. இன்றைக்கு சப்பரம் இழுவட போகுது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாங்க கதைப்போமாண்டு ஒரு சீரீஸ் ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
ஒவ்வொரு கோவில்களை பற்றி தெரியாத பல கோயில்களை பற்றி ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அந்த வகையில தான் இன்றைக்கு கதிர்காம கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ம்
உங்களை பற்றியும் கோயிலை பற்றியும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் மயூரகிரி குருக்கள்.
ஆ
ஆஹ் இந்த திருக்கோயில்ல மகோத்சவம் தொடங்கி இருக்கு.
ஆ
இப்போ மகோத்சவம் நடைபெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கு சப்பரத உற்சவம், புதிதாக சப்பரம் ஒன்று உருவாக்கப்பட்டு நேற்றுக்கு வெள்ளோட்டம் நடந்தது. இன்றைக்கு இரவு பெருமான் சப்பரத்திலே பவனி வர இருக்கிறார்.
ஓகே
நாளைக்கு ரதோத்சவம் என்று சொல்லக்கூடிய தேர் திருவிழா நடக்க இருக்கிறது. நாளை மறுதினம் தீர்த்தோத்சவத்தோட இந்த மகோத்சவம் நிறைவு பெற இருக்கிறது. அடுத்த நாள் திருக்கல்யாணம் நிறைவு பெற இருக்கிறது. ஆஹ் நான் இந்த திருக்கோயில்ல கொடியேற்று திருவிழாவினுடைய பிரதம குருவாக வழங்குகிறேன். இந்த திருக்கோயிலே என்னுடைய தந்தையார் ஒரு நாற்பது ஆண்டுகளாக அர்ச்சகராக இருக்கிறார்.
ஓ
நான் வேறு வேறு ப அரச பணியிலேயும் இருக்கிறேன். இன்னும் இந்து சாதனம் சொல்லக்கூடிய இதனுடைய ஆசிரியராக இருக்கிறேன். இப்படி வேறு சில எழுத்து பணிகள், பேச்சு சொற்பொழிவு இந்த மாதிரியான பணிகளையும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன்.
ஓ இது வந்து கதிர்காம சின்ன கதிர்காம கோயில், செல்ல கதிர்காம கோயில்.
என்னுடைய பேர் மயூரகிரி குருக்கள். ம் செல்ல கதிர்காமம். ம்
இதுக்கு அந்த பேர் வர்றதுக்கு காரணம் எதுவும் இருக்கா?
எங்களுடைய ஈழத்தினுடைய மிக பழமையான மிக தொன்மையான திருக்கோயில்களில் கதிர்காமம் மிக முக்கியமான ஒரு திருக்கோயில்.
ஓ
எப்படி திருக்கேதீஸ்வரம் திருக்கோணேஸ்வரம் ரெண்டும் ஞானசம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பாடல் பெற்றிருக்கிறதோ அது போல அருணகிரிநாத பெருமானாலே முப்பதுக்கும் மேற்பட்ட திருப்புகழ்கள் பதினைந்தாம் பதினாறாம் நூற்றா பதினான்காம் பதினைந்தாம் நூற்றாண்டிலே அருணகிரிநாத பெருமான் அங்கிருந்து வந்து கதிர்காமத்துக்கு மேலே திருப்புகழ் பாடியிருக்கிறார்.
ஓ ஓ
முப்பது நாற்பது திருப்புகழ் பாடியிருக்கிறார். அத்தனை புகழ் பூத்த திருக்கோயில் கதிர்காமம். கதிர்காமத்தை பற்றி வடநூல்கள் வடமொழி நூல்களிலும் நிறைய நூல்களில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. காஷ்மீரத்திலிருந்து நிறைய அடியார்கள் சித்தர்கள் அங்கிருந்து ஜாத்திரையாக கதிர்காமம் வந்து போகிற ஒரு மரபு இருந்திருக்கிறது.
ஓ
இப்படி ஒரு ஒரு அற்புதமான ஸ்தலம் அது. அதனாலே அது கந்த புராணத்திலே ஹேமகூடம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கந் அப்போ அத்தனை முதன்மையான அந்த கதிர்காமத்தை நோக்கி வடபுலத்திலிருந்தும் அவ்வப்போது பல நூறு ஆண்டுகளாகவே ஜாத்திரையாக சென்று வழிபாடு செய்கிற மரபு இருக்கிறது. அது நம்முடைய பெரியவர்கள் மிக கஷ்டப்பட்டு மிக மிக நேர்த்தி கடன் வைத்து மிகவும் பல மாதங்கள் நடந்து சென்று, அந்த காலத்திலே இந்த போக்குவரத்து வசதியும் இல்லை, இந்த தொடர்பாடல் வசதியும் இல்லாத காலத்திலே நடந்து சென்று அவர்களுக்கு குடும்ப அந்த கிட்டத்தட்ட இப்போ இப்படி சபரிமலை ஜாத்திரை, கைலாச ஜாத்திரையோ அது போல கதிர்காம ஜாத்திரை என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட கிழக்கிலங்கையிலே இந்த அம்பாறையில பாதை திறந்ததா இந்த கட காட்டுப்பாதைகளாலே நடந்து போகிற மரபு இருக்கிறது.
ம் ஆ
அதனுடைய ஒரு இதனுடைய ஒரு இது நீண்ட ஒரு மரபினுடைய ஒரு எச்சமாகத்தான் நாங்கள் அதை பார்க்க வேண்டும். அப்படி ஒரு மரபினுடைய தொடர்ச்சியாக அங்கிருக்கக்கூடிய கதிர்காமத்து இறைவனை தங்கள் தங்கள் ஊர்களிலே வைத்து வழிபாடு செய்கிற ஒரு மரபு, மரபினுடைய ஒரு ஒரு வடிவங்களாகத்தான் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய கதிர்காமங்களை பார்க்க வேண்டும். இங்கே பால கதிர்காமம், சின்ன கதிர்காமம், உபய கதிர்காமம், ஆஹ் செல்ல கதிர்காமம் முதலான ஸ்தல ஸ்தலங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது.
ஆ ஓகே ஆ
மற்ற திருக்கோயில்களிலே கூட பார்த்தீங்கன்னா நீர்வேலி கந்தசுவாமி கோயில் எடுத்துக்கொண்டு அந்த கோயிலுடைய வரலாற்றை தொட்டு கொண்டு போனீர்கள் என்றால் அதுவும் கதிர்காமத்தோடு ஒரு வகையில தொடர்பு.
ஓகே
கதிர்காமத்துக்கு போனவருக்கு ஒரு வேல் கிடைத்ததாம், அந்த வேலை கொண்டு வந்து எங்கள் ஊரிலே ஸ்தாபனம் பண்ணினாராம், அதிலிருந்து கோயில் உருவானது.
ஆ
இப்படி தொடங்கும்.
ஓகே
இங்கே ஒரு இன்னொன்றை சொல்ல வேண்டும். ஆஹ் பலரும் அறியாத விஷயம், சுன்னாகத்து சுன்னாகத்து செல்ல செல்லாச்சி அம்மையார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெண் சித்தர், ஜோகர் சுவாமிகளுடைய சகோதரியாக, ஆன்மீக சகோதரியாக கருதப்பட்டவர்.
ஆ
அந்த சித்தர் பிராட்டியார் இந்த பகுதியிலே வாழ்ந்திருக்கிறார். இந்த பகுதி சுன்னாகத்தோடு இந்த குறுக்கு வீதி குறுக்கு வீதி மிக நெருக்கமாக நீர்வேலியை சுன்னாகத்தோடு இணைக்கும்.
ம்.
மற்றது இங்கே இருக்கக்கூடிய வாழைக்குலை அங்கேதான் சந்தைக்கு போகும்.
ஓகே.
அப்படி நீர்வேலிக்கும் சுன்னாகத்துக்குமான தொடர்பு அதிகம்.
ஆ.
ஆகவே சுன்னாகத்திலே இருந்து இந்த சித்தர் பிராட்டியார் இங்கேயும் தொடர்பிலே இருந்திருக்கிறார்.
ஆ.
அந்த சித்தரோடு தொடர்புடைய செல்லாச்சி அம்மையாரோடு தொடர்புடைய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுகிறது.
ஆ.
அவருடைய சமாதியும் இங்கேதான். அவர்கள் அப்போது அந்த அதாவது ஜோகர் வழி வந்த சித்தர்கள் தங்களுடைய உடலை ஆஹ் அப்படியே புதைப்பதை ஏற்றுக்கொள்வதில்லை, அவர் தகனம் பண்ணி விடுவார்கள்.
ஆ.
பிறகு அதனுடைய ஏதாவது ஒரு எச்சம், இந்த அவருடைய முடியோ அவருடைய அவருடைய அஸ்தியோ எடுத்துக்கொண்டு வந்து ஆஹ் அவருடைய அடியார்கள் சமாதி வைப்பார்கள்.
ஆ. சமா ஓ.
அப்படி ஒரு சமாதி இங்கேயும் இருக்கிறது. ஆகவே இது ஒரு சமாதி ஸ்தலம் என்கிற ஒரு பெருமையும் இங்கே இருக்கிறது.
ஓகே.
மூலஸ்தானத்திலே இங்கே வேல் தான் இருக்கிறது.
ஆ.
ஆஹ் கதிர்காமத்தினுடைய மரபிலே வேல் இருக்கிறது. வேலை விட ஆஹ் ஜந்திரஸ்தாபனம், அதாவது ஜந்திரம் முருகப்பெருமானுடைய அந்த கோடுகளாக வரையப்பட்ட அந்த ஜந்திரம் வேல்.
ஆ.
அதை விட இன்னொரு சிறப்பு சொல்ல வேண்டும் என்றால் இங்கே அந்த மிக நீண்ட காலமாகவே கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் இந்த கோயிலுடைய வரலாறு நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் தான் இந்த கோயிலுடைய வரலாறு.
ஓ.
அந்த செல்லாச்சம்மையாருடைய அந்த இந்த கோயிலை ஸ்தாபனம் பண்ணது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துகளாக இருக்கிறார்.
ஆ.
இன்றைக்கு இருபத்தைந்து, நூற்றி பத்து, நூற்றி எட்டு, நூற்றி பத்து வருடங்கள். ஆஹ் இந்த அந்த காலம் தொடக்கம் இரண்டு நாக வடிவங்களும் வேலோடு சேர்த்து வழிபாடு செய்யப்பட்டு வந்து வருகிறது. ஆக அது நாக சுப்பிரமணியர் என்று முருகப்பெருமானை நாகத்தோடு இணைத்து வழிபாடு செய்கிற ஒரு மரபு கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் இருக்கிறது.
ம்.
நாக சுப்பிரமணியர் அங்கே இருக்கக்கூடிய நாகத்தோடு, நாகத்தை நாங்கள் இங்கு நாகம்மாள், நாகத்தை சிவபெருமானோடு சேர்க்கிறது, நாகத்தை பெருமாளோடு சேர்த்து விஷ்ணுவை ஆஹ் அனந்த சயனமாக கொள்கிறது போல முருகனோடு நாகத்தை சேர்க்கிற ஒரு மரபு அந்த பகுதிகளில் இருக்கிறது.
ஆ. ம். ஆ.
அதனுடைய எச்சத்தை நாங்கள் இங்கேயும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஓகே.
நான் நினைக்கிறேன் இதனுடைய ஆஹ் இப்படி நாகசுப்பிரமணியருக்கு நாகசுப்பிரமணியர் என்கிற அந்த மரபு மிக இறுக்கமாக கருவறையிலேயே காணக்கூடிய ஒரு கோயிலாக இந்த கோயிலை நாங்கள் பார்க்கலாம்.
ஓகே. வேற ஒரு இடத்துலயும் இது இப்படி ஒண்ணு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இது இதனுடைய ஒரு ஒரு வடிவங்களை நீங்கள் பார்க்கலாம். நல்லூர் கந்தசுவாமி கோவிலிலே கூட வேற்பெருமானுடைய திருவீதியுலாவிலே வேலுக்கு மேலே ஒரு நாகத்தினுடைய வடிவத்தை காட்டுவார்.
ஓ. வேல். ஓ யா. ஓ ஓ.
அப்படியான ஒன்று இருக்கிறது.
ஆ.
என்றாலும் அதனுடைய ஒரு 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 கணிசமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கோயிலாக இந்த கோயிலை நாங்கள் சொல்லலாம்.
இது இருக்கு. ஓகே. இதுல ஏதாவது அற்புதங்கள் நடந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ஆஹ் இந்த செல்லாச்சி அம்மையார் தொடர்பிலே செல்லாச்சி அம்மையார் என்பவர் தன்னை அவர் நிறைய நீண்ட காலமாக தவ தவ வாழ்விலே இருந்தவர்.
ஓ.
அதனால அவர் அவருக்கு இயல்பாக சித்துக்கள் இருந்தது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
ஓ.
ஆஹ் அவரிடத்தில் அவர் அவர் சாதாரணமாக அவர் அவர் குளிக்க மாட்டாராம், அவர் நீண்ட காலமாக உணவருந்தாமல் இருப்பாராம்.
ஆ.
அப்படி நீராடாமல் உணவருந்தாமல் இருந்ததாலே தலை பின்னி சடையாக மாறி இருந்தது என்றெல்லாம் சொல்லுவார்கள். என்றாலும் அவரிடத்திலே எந்த விதமான ஆஹ் அசுத்தமான மனமோ அது இருக்காதாம்.
ஆ.
அவர் அவர் செய்வர் அவர் சில சில பேருக்கு செய்யக்கூடிய சாதாரண விஷயங்கள் அவர்களுக்கு இயல்பாக பலிதமாகும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அதனுடைய விளைவாக இங்கே ஒரு கதை இருக்கிறது. அந்த அம்மையார் ஒரு பலாக்கனியை எடுத்துக்கொண்டார் என்றும், அந்த பலா அவர் ஒரு காயாக இருந்த போது இது கதிர்காமத்தையனுக்கு என்று சொன்னாராம். அது திடீரென்று பழுத்து விட்டது. அந்த பலா பழத்தை கையிலே எடுத்தார், எடுத்தவரை காணவில்லை. அவர் கதிர்காமத்திலே போய் சேர்ந்தார். அங்கே அந்த பலா பழத்தை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அடுத்த நாளே இங்கே வந்து விட்டார் என்று அப்படி ஒரு கதை இருக்கிறது. அந்த கதைக்கு இப்போ ஆஹ் சில விஷயங்கள் கர்ணபரம்பரையாக பேசப்படுகிற விஷயங்களுக்கு நாங்கள் எவிடன்ஸ் சொல்ல முடியாது இல்லையா?
உண்மைதான்.
ஆஹ் அங்க அதுக்கு உறுதிப்பாடு இருக்கா, அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்கல.
ம் ஆதாரத்தை
அப்படி அப்படியான கதைகள் நிறைய இருக்கிறது. இந்த திருக்கோயில் ஆஹ் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரையிலும் கருவறை, அதுக்கு அடுத்த மண்டபம், அர்த்த மண்டபம், அந்த வரை அந்த மண்டபம் வரையில் தான் இருந்தது. பிறகு அதற்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தியாகி இப்படி இப்போது கொடியேறி சித்திரத்தேர் இருக்கிறது, சப்பரம் இருக்கிறது, தீர்த்த குளம் இருக்கிறது.
இப்ப ஓகே.
இப்படி ஒரு முழுமையான திருக்கோயிலாக இருக்கிறது.
ஆ
ஆனி மாதத்து பௌர்ணமியை தீர்த்தமாக கொண்டு பன்னிரண்டு நாட்கள் மகோத்சவம் நடக்கிறது.
பன்னிரெண்டு நாள் தேர்.
இப்போது இப்போது அந்த மகோத்சவம் நடைபெற்று வருகிறது.
நாளைக்கு அப்ப தேர் நாள்
நாளைக்கு திருத்தேர் உற்சவம் நடைபெற இருக்கு.
காலையில தொடங்குமா?
காலையில எங்களுக்கு எட்டு முப்பது மணிக்கு வசந்த மண்டப பூஜை, தொடர்ந்து பெருமானுடைய திரு தேரிலே எழுந்தருளுகிறார். பத்து மணிக்கு எழுந்தருளுகிறார். திருவீதி உலா நடைபெற இருக்கிறது.
ஒரு நாள்.
ஆறுமுக பெருமான், சண்முக பெருமான் இங்கும் இருக்கிறார். சண்முக பெருமான் தான் தேருக்கு எழுந்தருளுவார்.
ஓகே.
எங்களுக்கு ஒரு மரபு இருக்கிறது. ஆஹ் பல முருகன் கோவில்களில் அந்த மரபு இருக்கிறது. நீங்கள் அவதானித்து பார்த்தீர்கள் என்று தெரியும். சண்முக பெருமான் மட்டும் ராஜமூர்த்தம் என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால சண்முகரை நேரடியாக வசந்த மண்டபத்துக்கு எழுந்தருள பண்ண மாட்டார்கள்.
ஆ
இன்றைக்கு சப்பரம் முடிந்த பிறகு சண்முக பெருமான் தன்னுடைய சபையிலே இருக்கக்கூடிய சண்முக பெருமானுக்கு ஒரு தீபாராதனை செய்து ஒரு மங்களவாத்திய சகிதமாக அவர் அது அதுவே ஒரு பவனியாக வந்துதான் வசந்த மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். இது மாவட்டபுரத்திலே நீங்கள் பார்க்கலாம். மற்ற பல பழமையான முருகன் கோவில்களிலும் அந்த மரபு இருக்கிறது. என்ற சண்முகர் வருதல் என்பது ஒரு விசேஷமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது.
ஓ
அந்த நிகழ்ச்சி இன்று நடைபெறும். நாளை அந்த சண்முக பெருமான் திருத்தேரில் எழுந்தருள்வார்.
ஓகே.
இந்த இந்த வேலை வைரக்கல் வேலை.
ஆ அப்படின்னா அந்த கல்லில் செஞ்சு
வைரக்கல் என்று சொல்லுவாங்க, வெள்ளக்கல் என்று சொல்லுவாங்க, வைரக்கல் என்று சொல்லுவாங்க. இந்த இந்த கல் ஒரு ஒரு வகை கல், இந்த கருங்கல் மாதிரி வெள்ளக்கல், வெள்ளக்கல் வேலை இது.
வயிறு.
ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னமே அதை இப்படி செய்திருக்காங்க.
ஆ ஓகே ஓகே. அதால செய்யும். ஓ
ஆனா இந்த இந்த இது மூலஸ்தானம் என்று சொல்லுவோம்.
ஆ
இதற்கு அடுத்த மண்டபம் அர்த்த மண்டபம் என்று சொல்லுவோம். இந்த இது ஒரு மனித உடல்ல இது தலையாகவும் இது கழுத்தாகவும் கருதப்படுகிறது.
ஓ
அடுத்தது மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், தபன மண்டபம், தம்ப மண்டபம் என்று ஒரு ஒரு ஒழுங்கு இருக்கு. அதுல இந்த ரெண்டு மண்டபமும் தான் ஒரு எண்பதாம் ஆண்டு வரையில் இருந்திருக்கு.
ஓகே
ஆனா இந்த ரெண்டு மண்டபத்தையும் வைரக்கல்லால செய்திருக்காங்க.
சரி.
அந்த காலத்துல இப்போ இங்கே பாத்தீங்கன்னா தெரியும், இது இது ஒரு கிராம சூழல்.
ஓகே. ஓ
இந்த இங்கே வாழைக்குலை தான் பிரதானம்.
ஓ யா நீர்வேலியா.
இது இப்போ வடபுலத்திலேயே இந்த இலங்கையிலேயே வாழைக்குலை சந்தை இங்கே இருக்கு.
ம்
அப்போ இங்க இருக்கக்கூடிய மக்களும் இயல்பாக ஒரு வறுமை, ஒரு வாழைக்குலை வியாபாரம், கைத்தொழில், இதுதான் அவர்களுடைய பிரதானம்.
ம் வியாபாரம். யா. ம்
அப்போ இப்போவாவது புலம்பெயர்ந்து நிறைய வருமானங்கள் வேறு வகையாக வருது.
ம்
அந்த காலத்துல இதுதான் வருமானம். அந்த வருமானத்தை வச்சுட்டு ஆஹ் சிறுகச்சே சேகரித்து முருகனுக்கு இறைவனுக்கு ஏதோ செய்ய வேண்டும் என்று பிரம்மாண்ட இந்த இது ஒரு பெரிய வேலையே.
காட்டியிருக்கீங்க. ஓ அதுதான்.
இப்போது செய்ய இப்போது இப்போது செய்கிறது என்றது வெளியில இருந்து வரும்.
ஆமா. ஓ
ஆஹ் எப்பவுமே இப்போ எதை செய்தாலும் ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ காசு ஏதோ வேற வேற வகையாக வரும்.
ம் உதவிகள் கூட எடுத்துக்கோ.
அந்த காலத்துல ஒரு ஒரு முப்பது நாற்பதுகள்ல செய்கிறது, இதுகள் செய்கிறது, இப்படியான வேலைகள் செய்கிறது, ஒரு கிராம கோயில இப்படி செய்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம்.
ம். அதுதான்.
இது இப்போ வெள்ளி அங்கி சாத்தி இந்த விநாயகர் வலஞ்சுழியாக இருக்கு. வழக்கமாக நீங்க இளஞ்சுழி பிள்ளையார்களை பார்ப்பீங்க, இந்த தும்பிக்கை போய் இங்கே இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. ஓ ஓ
இவருடைய இந்த துதிக்கை வலஞ்சுழியாக
வேலன்னு சொல்லியா? அது எதுவும் காரணம் இருக்கா ஸ்பெசிஃபிக்கா?
இல்ல. இப்ப இதுல பிள்ளையார்ல ரெண்டு வகையாக இருக்கும், வலஞ்சுழி இடஞ்சுழி. இது இடஞ்சுழி மேலே இருக்கக்கூடியது.
ஓ
இதுதான் நீங்க பொதுவா எல்லா இடமும் இருக்கு.
ஓ
வலஞ்சுழி விநாயகர் அல்லது கல்பக விநாயகர், அல்லது பிள்ளையார் பட்டியல இருக்கக்கூடிய பிள்ளையார் கல்பக விநாயகர் வலஞ்சுழியா இருக்கும்.
ஆ
அப்படி அங்கேயாவது அபூர்வமா அப்படியான மூர்த்திகள் இருக்கும். இது வலஞ்சுழி விநாயகர்.
ஓ ஆ ஓகே, இவ்வளவு நேரம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். செல்ல கதிர்காமத்தோட வரலாறு அற்புதங்கள் பற்றி கனகா ஐயா சொல்லியிருந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. கணக்கா கதைச்சிருந்தாங்க இந்த கோயிலை பற்றி, வரலாறுகளை பற்றி எல்லாமே கதைச்சிருந்தாங்க. இன்னும் பல கோயில்கள் இருக்கு, அதை பற்றி எல்லாமே கதைக்க போறோம். தொடர்ந்து பாருங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு தெரிஞ்ச பல பேருக்கு தெரியணும்னு நீங்க நினைக்கிற கோவில்கள், அற்புதமான கோவில்கள் இருந்தா இல்ல வணக்க ஸ்தலங்கள் இருந்தா எனக்கு தெரியப்படுத்தலாம். அதை கதைப்போமா சீரீஸ்ல அடுத்தடுத்ததா போடுறதுக்காக நான் முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பேன். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரியான பல அற்புதமான பல அற்புதமான கதைகளை மீண்டும் கதைப்போம். பாய். இந்த செல்ல கதிர்காமம் வந்து நீர்வேலி குறுக்கு ரோடு, அதாவது நீர்வேலி குறுக்கு ரோட்ல ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கு. அதுக்கு பக்கத்தால வரும்போது ஒரு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் இருக்கு. அந்த ரோட்டால நீங்க வந்தீங்கன்னா கிராம சேவகர் அலுவலகம் இருக்கு. அதால இடது பக்கம் இடது பக்கம் திரும்பி வர அப்படி உள்ளுக்குள்ளான் இருக்க ஒரு கிராமத்து கோவில் தான் செல்ல கதிர்காமம் என்ற ஒரு இந்த கோயில். நீங்க வரப்போறீங்க என்னும் பட்சத்துல இந்த நீர்வேலி குறுக்கு ரோட் பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு பக்கத்துல வந்து கேட்டீங்கன்னாலே உங்களுக்கு காட்டுவாங்க இடம். ஸோ ஒருவேளை வரப்போறீங்கன்னா கண்டிப்பா ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க.